சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். பாருங்க, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு இந்த புதிய ஆண்டில் உங்களை ஒரு அருமையான தீர்மானம் எடுக்கும்படியாக ஏவினார். அதை தான் உங்களுக்கு மெசேஜை நான் கொண்டு வந்திருக்கிறேன் இந்த நாளில். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் என்ற ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் நீங்கள் அவரை தேடுனீங்கன்னா, இதெல்லாம் கண்டிஷன்ஸ் தான் பாருங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயன்ற ஒன்று இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் அவரை தேடுவீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு சமீபமாக இருப்பார். பாருங்களேன், அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். அப்போ கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நீங்கள் அவரை தேடுனீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் ரொம்ப பக்கத்தில் வந்து விடுவார். ஆமேன். அப்போ கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம்னா எது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கும் பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்தில், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி அந்த சமயத்தையும் ஆண்டவர் அழகா அழகா என்ன செய்திருக்கிறார், நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்போ அதிகாலை என்கிறது ஒரு விசேஷித்த ஒரு டைமாக இருக்குது. பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாம் ஏவாளோடு உலாவின கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எஸ்பெஷலாக இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் என்ன செய்கிறார், பூமி எங்கும் உலாவி வருகிறார். அதிகாலையில நீங்க ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்துருக்கும் போது அது ஆண்டவர் உலாவுகிற ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டைமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகள் பர்சனல் ப்ரேயர்ஸ்ல அமர்ந்திருக்கிற டைம், சபைகளாக சேர்ந்து என்ன செய்கிறாங்க, பிள்ளைகள் கூடி அந்த நேரத்துல ப்ரேயர் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அந்த நேரத்தை விரும்பி அவரோட பிள்ளைகளோடு கூட தொடர்பு கொள்வதற்காக, உறவாடுவதற்காக, பேசுவதற்காக, ஐக்கியப்படுவதற்காக, பல காரியங்களை செய்வதற்காக இந்த அதிகாலை ஜெபத்தில் இருக்கிற அற்புதங்களும் அதிசயங்களும் வழிநடத்துதலும் வந்து ரொம்ப அதிகம். எல்லாவற்றிற்கும் மேலாக அதிகாலையில நாம் தேடுகிறது எதை காண்பிக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவரை நீங்க சிநேகிக்கிறீங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறது. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அவர் உங்களை நேசிக்கிறாரு, சிநேகிக்கிறாரு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் அவரை நேசிக்கிறீங்க, நீங்கள் அவரை சிநேகிக்கிறீங்க அப்படிங்கிறத எது மூலியமாக காட்ட முடியும் தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தின் மூலியமாக தேவனுக்கு நீங்கள் காண்பிக்க முடியும். ஏன்னா அந்த அதிகாலையில் அவரை நீங்கள் தேடுனீங்கன்னா அவரை கண்டுபிடிக்கலாம். அப்போ அதிகாலையில் யாரால தேட முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை சிநேகிக்கிறவர்களால் கண்டிப்பாக தேட முடியும் அவரை. உங்கள் தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி அலாரம் வைத்து இந்த ஆண்டில் ஒரு முடிவெடுங்க.
அலாரம் வைத்து உங்களுக்காக உங்களால் எந்த டைமில் அதிகாலையில் எழுந்திருக்க முடியுமோ அந்த டைம் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் அலாரம் வைத்து ஆண்டவருக்காக எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி வந்து அவரை நீங்கள் தேடுவீங்கன்னா பல ரகசியங்களை தேவன் கற்றுக் கொடுப்பார். பல எதிரிகளை தேவன் என்ன செய்வார் தெரியுமா? ஆவிக்குரிய ரீதியாக வீழ்த்தி போடுகிற ஒரு சமயமாகவும் இந்த சமயம் இருக்கிறது. ஆமென். பாருங்களேன், அதிகாலை வேளையில ஆதாம் ஏவாளை தேடி வந்தார். அந்த சர்ப்பத்துக்கு என்ன செய்தார் ஆண்டவர்? ஒரு நியாய தீர்ப்பை வழங்கினார் அல்லவா? அதே போல கிழக்கு வெளுத்து வரும் வேளையில தான் பார்வோனையும் அவன் படைகளையும் தேவன் என்ன செய்தார் தெரியுமா? செங்கடல்ல மூழ்கடித்து போட்டார். அந்த கிழக்கு வெளுத்து வரும் வேளையில தான் எரிகோ மதிலை தேவன் விழப்பண்ணினார். அந்த கிழக்கு வெளுத்து வருகிற வேளையில அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எரிகோ மதில ஏழு தடவை சுத்தி முடிக்கும் போது எரிகோ மதில் விழுந்து போனது. அதனால அந்த அதிகாலை ஜெபத்துல அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு, அநேக விடுதலைகள் உண்டு. எல்லாவற்றையும் தாண்டி அவரை சிநேகித்து அவரை நேசித்து நீங்க அதிகாலையில அவரை தேடி நீங்க ஓடி வரும்போது நிச்சயமாக தேவன் உங்களுக்கு சமீபமாய் வந்து விடுவார். இயேசு உங்களுக்கு சமீபமாய் வந்து விடுவார். வந்து உங்களை ஆசிர்வதிப்பார், வந்து உங்களோடு பேசுவார், வந்து உங்களோடு உறவாடுவார், வந்து உங்களோடு ஐக்கியப்படுவார், வந்து உங்களுக்கு ரகசியங்களை சொல்லி கொடுப்பார். உங்க குடும்பத்துல பின் நடக்க போகிற காரியங்களை அறிவிப்பார். உங்களுக்கு என்ன சம்பவிக்க போகிறது என்பதை அறிவிப்பார். ஆபத்துகளை அறிவிப்பார், நற்காரியங்களை அறிவிப்பார். எல்லாவற்றையும் அறிவித்து உங்களோடு உறவாடி உங்களோடு கூடவே இருப்பார். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்க அதிகாலையில தேவனை தேடி ஓடி வர வேண்டும். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம்னா அது ஒண்ணு மட்டும்தான். அதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டு அடைவீர்கள். அப்ப கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் அதிகாலை வேளை. அதனால இந் இத்தனை வருஷம் நீங்க எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஒரு அருமையான ஒரு தீர்மானத்தை நீங்க எடுப்பீங்கன்னா கர்த்தர் ரொம்ப பிரியப்படுவார், கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். நான் இனிமேல் அதிகாலையில எழுந்து இருட்டோடே எழுந்து, அதாவது வெளிச்சம் வர்றதுக்கு முன்பதாகவே நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அவரோடு உறவாடி விட வேண்டும். இந்த உலகத்தை, இந்த உலக காரியங்களை நீங்க முதலாவது சந்திக்க போறதுக்கு முன்னாடியே நீங்க அவரை சந்தித்து விட வேண்டும், அவரோடு உறவாடி விட வேண்டும், அவரோடு பேசிவிட வேண்டும். இந்த ஒரு தீர்மானத்தை இந்த வருஷத்துல நீங்க எடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை வெகுவாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்க மேல மகிழ்ச்சியா இருப்பார். கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இந்த தீர்மானத்தை இந்த ஆண்டுல எடுப்பீங்களா? நாளையிலிருந்து இதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். தீர்மானம் எடுங்க, கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து கிருபையை கேளுங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே இந்த வார்த்தையை கேட்டு நானும் அதிகாலையில இயேசுவை தேடுவேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற இந்த அருமையான தீர்மானத்தை எடுக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் பலப்படுத்துவீராக, உம்முடைய கிருபைகளால் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுவீராக. இந்த ஆண்டிலிருந்து, நாளைய தினத்திலிருந்து அதிகாலையில இருட்டோடையே எழுந்து பிள்ளைகள் உம்மை தேடி அப்பா உம்மை நாடி உம்முடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள, உம்மோடு உறவாட, ரகசியங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே இயேசப்பா பெரிய காரியங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்க இந்த அதிகாலை ஜெபங்கள் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினாலே மலருவதாக என்று நான் செபித்து ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த ஆண்டில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.